ஃபீலிங்ஸ் தான் தம்பி, ரொம்ப ஃபீலிங்ஸ். தம்பி ஏன் இப்படி சிரிச்சுட்டு இருக்கான் தெரியுமா? ஒரு விஷயம் சொன்னேன், பித்தம் அப்படியே குழம்பி போயிட்டு உட்கார்ந்து இருக்கிறான். இந்த வேல்முருகன் அண்ணன் ஒன்று சொன்னாப்புல, இந்த தாவேக்கால இந்த அஞ்சாங் குஞ்சான்லாம் அரசியல் பேசுது, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணார். அவங்கள கூட ஒரு விதத்துல அக்செப்ட் பண்ணிக்கலாம் சார், கொஞ்சம் மெச்சூரிட்டியா பேசுவாங்க. இங்க பாருங்க, பேரஞ்ச மாதிரி நிக்கிறான் சொன்னதுலேருந்து. சரி விடுங்க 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 விடுங்க, அவங்க ஒன்றும் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டாங்க. என்ன ஆச்சு, அர்ஜுன் சம்பத்தன்னெல்லாம் அரசியல் பேசுற அளவுக்கு பாஜகல பஞ்சமா போச்சான்னு இதை தாசார் கேட்டேன். அமித்ஷா எதுக்கு வர்றாருன்னு அர்ஜுன் சம்பத் அண்ணன் அட்டவணை போறாராமா. அமித்ஷாவோட நிலைமை அவ்வளவு மோசமாக போயிடுச்சு இல்லப்பா கேட்டேன். ஆனா அவர் எது சொன்னாலும் நான் ஒத்துக்கொண்டா. ஒரே ஒரு விஷயம் சொன்னாப்புலப்பா, ஐயா எடப்பாடி தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்ந்துக்கிட்டு நாலு வருஷம் நல்லாட்சி புரிஞ்சாருன்னு சொன்னார் பாருங்க. விடலாமா விட்டுடலாமா? பொழக்கணுமா இல்லையா? நீ சொல்ற தம்பி பொழக்கணும். தம்பியா சொல்லிட்டா இன்னைக்கு பொழக்கணும்.
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோப்பு. எச் ராஜா அண்ணனுக்கு உடம்பெல்லாம் எரியுது போல. எங்க இல்லாம நானும் இத்தனை வருஷமா அரசியல்ல இருக்கிறேன், என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு என்னைய ராஜ்யசபாவுக்கு கூட்டிட்டாவது போயிருக்கிறாடா? ஒரு வாட்டி கூட என்னை அப்ப நான் என் வாழ்க்கையில பார்க்காமலே நான் வந்து போயிடுவேன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு வருமா வராதா அப்படின்னு உள்ளுக்குள்ள அவரே கண்ணாடியை பார்த்துட்டு, இந்த ஒரு படத்துல ஆனந்தராஜ் காரி துப்பி பாப்புல இல்ல, தூ உனக்கெல்லாம் எதுக்குடா ஒரு மீசை, அதே மாதிரியே ஐயாவும் வந்து அவர் படத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு போல. கமலஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆகுறது அவருக்கு காந்து காந்துன்னு காந்துது போல. எப்படி ஏத்துக்க முடியும்? இன்னைக்கு வந்தவர் பாருங்க எம்பி ஆகி போய் உட்கார போறார். வேட்பு வேட்பு மனுதாய தாக்கல் பண்ணியிருக்காரு, அது முடியல. வெக்கங்கட்டவன் அவர் சொல்றாரு, வெக்கங்கட்டவர் கமலஹாசன் ஒரு எம்பி சீட்டுக்காக பாருங்க கட்சியவே வந்து இப்படி பண்ணிட்டாப்புல. ஒரு எம்பி சீட்டு தானே, அது கிடைக்காம தானே நீ இப்படி அங்கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிய. இந்த இன்னொரு விஷயம் சொன்னாரு, ஊழல் கட்சின்னாரு திமுக பார்த்து. சரி ரைட், நீங்க சொன்னதுபடியே வச்சுக்கோ, ஏன் உங்க நான் அந்த வாதத்துக்கே வரல, அது ஊழல் கட்சியா இல்லையான்னு சொல்லிட்டு. அண்ணாமலை அண்ணாமலை ஒருத்தர் தெரிஞ்சார் இல்லையா, தெரிஞ்சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவரு இருக்கிறதுல இந்தியாவிலேயே ரொம்ப கரப்டான ஒரே கட்சி அதிமுக தான். அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அம்மாவை அக்யூஸ்டுன்னாப்புல இங்க இருக்கிறவங்க எல்லாம் கொந்தளிச்சாங்க. அப்படியே ஜென்ம ஜென்மத்துக்கு நான் இனிமே பாசக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னாங்க. சார் சொன்னாங்க சார், அவங்க தான் சொன்னாங்க, நான் சொல்லல. எந்த காரணத்தை முத கொண்டும் எதை காட்டி மிரட்டினாலும் சரி நாங்க எதுக்கு மசிய மாட்டோம்னாங்க. அவராவது பரவாயில்ல, ஆறு வருஷம் கழிச்சு தான் வந்தாப்புல. இங்க ஆறே மாசத்துல அண்டர் பெல்ட் அடிச்சு அந்த பக்கம் போயிட்டாங்க சார். வெறும் ஆறே. அப்படி என்னத்தை காட்டி தான் மிரட்டினாப்புலன்னு தெரியல. அமித்ஷா பழனிசாமி ஐயா பம்முசாமி ஐயாவா மாறி ஒரு வார்த்தை பேசலையே. அதுதான் இருக்கிறதுல ஆச்சரியமான விஷயம். சரிங்க சம்மா, சொல்லுங்க சம்மா, பண்ணிடலாம் சம்மா, அப்படியே தான் நின்னாப்புலன்னு வைங்கள. அதுல ஐயா எச் ராஜாவுக்கு கொஞ்சம் எரிச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அது கூட்டணி கட்சி, ஆ புரியுதா? கூட்டணி கொடுத்த வாக்கையும் கொடுத்த பொருளையும் திருப்பி வாங்குற பழக்கமே கிடையாது தமிழ்நாட்டுக்கு. உங்களை பாரியா, உங்க கூட கூட்டணி இருக்கிறேன்னு சொல்லி கூட்டணியில வந்தவங்களை கொலையை பண்ணிவிட்டு கடைசியில் அந்த இடத்துல போயிட்டு நம்ம உட்கார்ந்துக்கிறதுக்கு என்ன சொன்னாங்களோ அதைத்தான் செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதை சொன்ன பிரேமலதா விஜயகாந்த கூப்பிட்டு கேட்டு பாருங்களேன், திமுக சொன்னதை செய்ததுன்ட்டாங்க, கொடுத்த வாக்குறுதியை திமுக காப்பாத்துச்சுன்னாங்க. அது ஒன்னா, அது சரி, அதை உங்களால சொல்ல முடியுமா? அப்புறம் சொல்லிட்டா அப்புறம் இப்ப என்ன இருக்கு? அப்புறம் அர்ஜுன் சம்பத் சொன்ன கதைக்கு வருவோம். முருக மாநாட்டை பத்தி பேசுறாரு. ஏற்கனவே அது முருக மாநாடு கிடையாது, இவங்க முட்டாள்கள் மாநாடுன்னு சேகர் பாபுன்னு தெளிவா சொல்லிட்டாப்புல. இவங்க ஏதோ ஒண்ணு செய்யறதுக்காகத்தான் ஒண்ணு விடுறாங்க, அது கன்ஃபார்ம், அதுல எந்த மாற்றமும் வேண்டாம். இதெல்லாம் எங்கேயாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு அழிவு நம்மளை நோக்கி வருதுன்னு அர்த்தம். நம்மளை சும்மா அவங்க தப்பிச்சு சேஃபா போயிருவாங்கன்னு வைங்கள, ஆனா நம்ம மாட்டிக்கிட்டு முழிப்போம் கடைசி வரைக்கும். அது போயிட்டு எங்கேயாச்சும் உட்காந்துரும் கிளப்பி விட்டு விட்டு அது சமாளிச்சு அதை மறுபடியும் நார்மலுக்கு கொண்டு வர்றதுக்குள்ள நாம படுற பாடு இருக்கு, அது நமக்கு மட்டும்தான் தெரியும். அதுல சொல்றாங்க ஏதாச்சும் எசகு பசகு இந்த ஸ்டாம்ப் படேம்பாங்கல்ல, இந்த கல இந்த கூட்டத்துல மிதிப்பட்டு இப்ப பெங்களூர்ல நடந்துச்சு அந்த மாதிரி ஏதாச்சும் ஆச்சு அப்ப அதுக்கு தான் இவங்க பிளான் பண்றாங்க. இவர எங்கிட்டு உங்களுக்கு குறை சொல்ல முடியும்? ஆட்சியாளர்கள் ஒழுங்கா இல்லை, கரெக்ட். ஆக்சுவலி ஆர்கனைஸ் ஒழுங்கா பண்ணியிருக்கணும். பெங்களூர்லயும் சரி, ஏன் இங்க அந்த ஏர்ஃபோர்ஸ் நடந்துச்சு அதுக்கும் சரி, முடிஞ்ச வரைக்கும் ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஆனா இங்க ஏர்ஃபோர்ஸுக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் எல்லாத்தையும் வந்து கரெக்டா பிளான் பண்ண பண்ணாங்க. சில இடங்களை சொதப்பிருச்சு, சில இடங்களை சொதப்பிருச்சு, அதுல சும்மாலாம் சொல்லல. ஆனா பெங்களூர்ல சுத்தமாவே ஆர்கனைஸ் பண்ணல, அந்த கதையே வேற, அதையும் இதையும் கம்பேரே பண்ணாதீங்க. ஆனா இவ்வளவு பேசுறாப்புலைய திருப்பதியில செத்தாங்கல்ல, அது ஏதோ ஒரு சொர்க்கவாசல் திறப்புக்கு, அதை பத்தி எவனாச்சும் ஒருத்தன் வாயை திறக்கிறான், அதுக்கு யாரு வெங்கடாஜல இல்லப்பா கேட்கிற வெங்கடாஜலபதி பொறுப்பேற்று பாப்பிள்ளையா?
இது இது சொன்னாலும் சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து காட்ஸ் ஆக்ஷன்னுவாங்க. அதெல்லாம் அதை க இயற்கை சீற்றம், இந்த கடவுளுடைய கைகளில் இருந்தது, இதெல்லாம் இன்சூரன்ஸ் பாலிசியில போட்டிருப்பாங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து பொறுப்பு இல்லைன்ட்டு. அந்த மாதிரி இதையும் சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆனா இவங்க கொஞ்சம் உஷாராவே போறவங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, நிர்வாகம் பொறுப்பாகாது, சொந்த இதுல நீங்க போய்க்கலாம். உண்மை அதுதான் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஒரு கண்ட்ரோல், ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா அந்த கண்ட்ரோலுக்குள்ள நம்ம இருந்தா தான் எதுவும் அசம்பாவிதங்கள் நடக்காது. ஆனா இவங்க போறது அது என்ன சொல்லுதோ அதுக்கு ஆப்போசிட்டா நாங்க செய்வோன்றது தான். அதுக்கு தான் இந்த முருக மாநாடு. அதை விட்டுருங்க. இப்போ ஐயா அமித்ஷா வருவார், வர்றார். போன டைம் வந்தப்போ பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ஐயா ஒரு தடவை உள்ள இறங்கிட்டார்னா திருப்பி போகும்போது ஐயா வந்தார், அதாவது கோடி வந்தார், நின்றார், வென்றாரும்பாங்க இல்லை, அந்த மாதிரி வருவாப்புல ஒரு விஷயத்தை முடிச்சுட்டு கிளம்பிடுவார். அந்த மாதிரி தான் போன தடவை ஏடிஎம்கே கூட்டணியை உறுதி பண்ணார். ஆனா அந்த ஏடிஎம்கே கூட்டணி மட்டும் பத்தாது அப்படின்றது அவருடைய எண்ணம். எல்லா பாஜக அங்க இருக்கிறவங்களும் சரி, இங்க இருக்கிறவங்களும் சரி, அண்ணாமலை அண்ணனுக்கு தவிர மற்ற அத்தனை பேருக்கும் எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கு. அண்ணாமலை அண்ணனை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட மட்டும் ஒன்னாவே இருக்கக்கூடாதுன்ற எண்ணம். பட் ஆனா அவர் தான் இப்ப இல்லையே, எல்லாரும் ஒன்னாயிட்டாங்கன்னு வைங்கள. இதுல ஐயா ஓபிஎஸ்ஸையும் டிடிவி அண்ணனையும் சின்னம்மா சசிகலாவையும் ஒண்ணு சேர்க்கணும் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா லாஸ்ட் டைம் வந்த மனுஷன் பார்க்கவே இல்லை. ஐயா அமித்ஷா இங்க வந்தார் இல்லையா, வந்தவர் பார்க்கவே இல்லை. எதுக்குமே வந்து மூஞ்சி அப்பாயின்மெண்ட் கூட கேட்டா சார் ஓப்பனா வெக்கத்தை விட்டு சொன்னாரு, நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், அம்மாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தது இப்ப அமித்ஷாவுக்காக காத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிடுச்சு. அதுலயும் இன்னும் கொஞ்சம் பயங்கரமா ஃபீல் பண்ணி ரொம்ப எமோஷனலா வேற சொன்னாரு, அமித்ஷா எங்களை வந்து பார்க்காம போனது வருத்தமா தான் இருக்கு அப்படின்றத ஓப்பனாவே சொல்லிட்டார். அது அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணல, இவங்க கூட்டணியில இருக்காங்க இருக்காங்கன்ட்டு. இவங்களா ஒரு தோராயமா ஒரு முடிவுல இருக்கிறாங்கன்னு வைங்களேன் இங்க இருக்கிறவங்க. இந்த முறை வந்தவர்கிட்டையும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வர்றாரு, நாளைக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாரு, நாளைக்கு மத்தியானம் பாஜக அந்த இது மீட்டிங் வேற இருக்கு, இது எல்லாத்துலையும் பண்றாரு, இவ்வளவு நேரம் இருக்கிறாரு, அவங்கள மட்டும் பார்க்காம போயிட்டாருன்னா முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க சொல்லனாலும் பரவாயில்ல, இங்க இருக்கிறவங்க அதிமுகல இருந்தும் சரி யாருமே ஐயா ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியில இருக்க, நயினார் சொன்னார், அது வேற. ஐயா ஓபிஎஸ் இருக்கிறதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்க அந்த கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இங்க இருக்கிற யாருமே வந்து வாயை திறக்கல, எந்த ஒரு பேச்சுவார்த்தை. நயினார் அண்ணனுமே பேச்சுவார்த்தையத்தை லைட்டா தூக்கி வச்சா அப்படின்னு வைங்கள. ஏன் இப்ப பாஜக இது எல்லாரையும் ஒண்ணு கூடி இவ்வளவு கஷ்டப்படுது இந்த ஒரு சட்டசபை தேர்தலுக்குன்னா திமுக தான் காரணம்.
இதுக்கு திமுக தான் காரணம் கண்டிப்பா. அது ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அந்த இந்தியா பிளாக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இருந்து இந்த கூட்டணி பயங்கர இன்டாக்டா இருக்கு தமிழ்நாட்டுல. உள்ளுக்குள்ள சலசலப்புகள் முணுமுணுப்புகள் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் எந்த இடத்துலையும் இல்லாமலாம் இருக்காது. ஆனா என்ன இருந்தாலும் இந்த திட்டிக்கிட்டே வேலை பார்ப்பாங்க இல்ல, அதே மாதிரி கூட்டணியை விட்டு வெளியில வரமாட்டோன்ட்டாங்க. இவங்க எவ்வளவோ அடம் பிடிச்சு பார்த்தாங்க, ஒவ்வொருத்தனும் குண்டை வேற வேற மாதிரி விதவிதமான குண்டெல்லாம் வீசி பார்த்தாங்கன்னு வைங்கள. ஆனா இங்க ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல, எல்லாத்தையும் காலை கீழே போட்டு நசுக்கிட்டாங்க, வெடிக்கவே இல்லை. அமித்ஷாவே கடுப்பாயிட்டார், ஏன்டா இவ்வளவு நேரமா தீக்குள்ள இருந்து வெடிக்காததுக்கு பேர் வெடிகுண்டான்ற மாதிரி இவ்வளவு நாளா பண்ணீங்களே, ஒருத்தனை கூடவா உங்களால அங்கேருந்து உருவ முடியல சொன்னாப்புல. திமுக அதுல இருந்து ஒவ்வொன்றா செங்கலை உருவுன்ட்டு கடைசியில மொத்தமா அது மேல அவர் மேல கல்லு தூக்கி போட்டு அமிச்சுட்டாங்கன்னு வைங்கள. இப்போ அவங்க பிரச்சனைய இந்த பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையா, அவங்களோட என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்றதெல்லாம் கிடையாது. அந்த பக்கம் இருக்கிற கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இவங்களுக்கு அமையலன்றதை விட அவங்களுக்கு குலையலன்றது தான் வந்து இவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால தான் தேமுதிகவை கூட விட்டுறக்கூடாது, அதுல ரொம்ப ஸ்ட்ராங். இப்ப ஐயா அமித்ஷா வர்றாரு, அவர் வர்ற நேரத்துல பாம ஐயா ராமதாஸ் சென்னை வந்துகிட்டு இருக்காரு. அந்த சைடும் பேச்சுவார்த்தை நடக்கும், இந்த சைடு தேமுதிக சைடும் பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனா தேமுதிக இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா, உண்மையிலேயே ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு நல்ல பாலிடிக் அப்படின்றது, அதை ஓடாம ஒளியாம அதை மறைஞ்சு மறைஞ்சு போகாம ஒரு நல்ல பாலிடிக்ஸ் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்புறோம் நம்புறோம். அவங்கள தேடி டிமாண்டு வைக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம கேட்கலாம். ஒரு பர்சன்ட் ஓட்டு தானப்பா இருக்கு, அந்த கட்சிக்கே இப்படி ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டுனாலும் அதுவும் முக்கியம், ஒவ்வொரு பர்சன்ட்டும் முக்கியம். அது ஐயா அமித்ஷா தெளிவா இருக்காப்புல. இவங்களை அடிக்கணும் அப்படின்னா ஒட்டு மொத்தமா எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும். ஒண்ணு இல்லை, ஐயா கிருஷ்ணசாமி முத கொண்டு இப்ப அந்த கூட்டணிக்கு உள்ளுக்குள்ள ஓரளவுக்கு பேச்சுவார்த்தைகள் ஓடிட்டு இருக்கு. இப்ப ஐயா மதுரை வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு கூட்டணி அந்த அலை, ஏன்னா இன்னொரு பத்து மாசம் தானே இருக்கு, இந்த அலையன்ஸை பயங்கரமா ஃபார்ம் பண்ணி இதுதான் தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி, ஐயா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி அப்படின்றத அறிவிக்கணுன்றது ரொம்ப தீவிரமா இருக்கிறார். ஒருவேளை இல்லை, ஏன்னா அவருக்கு கொடுத்துருக்க அசைன்மெண்ட் அப்படி, இதை செஞ்சாதான் ஓரளவுக்குனாலும் டீசெண்டா நம்ம தோக்கலாம். ஜெயிக்கிறதுக்குலாம் அந்த கூட்டணி வைக்கவே கிடையாது.
அப்படியெல்லாம் யாரும் நினைச்சிடாது, அது அவங்களுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, சரி அதான் எழுச்சி பெற்றது, ஏதாவது ஒண்ணு காமிக்கணும்ல. இங்க பாருங்க, போன சட்டசபையில இவ்வளவு வாங்கியிருக்கோம், எல்லாரும் வாங்கின மார்க்கையும் சேர்த்து ஒட்டு மொத்தமா இதுதான் என் மார்க்குன்னு அண்ணாமலை சொன்னார்ல இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில். அதே மாதிரி தான் இதுவும், அதே கணக்கு தான். எப்படியாச்சும் கொண்டு வந்து எல்லாத்தையும் சேர்த்து, ஏன்னா பேரு என்டிஏ கூட்டணி தான். இங்க ஆப்போசிட்ல திமுக வந்து திமுக கூட்டணி தான், இந்தியா பிளாக் கூட்டணி கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. நேஷனல் லெவலுக்கு போறப்ப அது இந்தியா பிளாக் கூட்டணி, ஸ்டேட்ல இருக்கிறப்ப அது திமுக கூட்டணி தான். ஆனா அதிமுக அப்படி கிடையாது. இது அதி என்டிஏ கூட அதிமுக இணைஞ்சு போட்டி போடுது. புரியுதா இல்லையா? அவங்களோட அந்த இது இப்ப என்டிஏவோட அந்த இது ரேஷியோ வந்து ஏறும். அதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இப்ப ஓபிஎஸ் ஐயாவை அவங்க பேசியே ஆகணும். ஏன் ஓபிஎஸ் ஐயாவை பேசணும்னா, இந்த பக்கம் ஐயா ஓபிஎஸ் ஓட ஆதரவு இல்லாம அவங்களுக்கு ஒத்த ஓட்டு எந்திரிச்சு நிக்காது. உண்மை, அது போகணும். அதே மாதிரி இந்த பக்கம் போகணும்னா ஐயா அன்புமணியோட ஆதரவு தேவை, ஐயா ராமதாஸோட ஆதரவு தேவை. அங்கிட்டு போகணும்னா இவங்கெல்லாம் வந்து ஒண்ணு இருந்தா தான் ஓரளவுக்கு புரி கலெக்ஷன். அதாவது இந்த இப்ப கிட்டத்தட்ட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன்ற லெவல்ல தான் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கொண்டாந்து உள்ள போட்டா தான் இவங்க பாத்திரம் இப்ப நிறையும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்காகத்தான் இவ்வளவு இப்ப தேவையில்லாம இங்க வந்து இப்ப என்னத்த பண்ண போறாரு ஐயா. இன்னும் பத்து பன்னெண்டு மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு. நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு எட்டு முறை ஒருத்தர் வந்தாருப்பா. எட்டு முறை வந்து எட்டா ஒன்பதா எட்டு முறை குறைஞ்ச வச்சு வந்தாப்புல ஒருத்தன் போல இங்க இருந்து ஐயா அவ்வளவு ராசின்னு வைங்கல, அந்த அளவுக்கு இருந்தது. இப்ப ஐயா அமித்ஷா வர்றாரு, பார்ப்போம். அவங்களும் என்னதான் இருந்தாலும் பட் உண்மையில அவங்களுடைய மன உறுதி ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளவுதான் இவங்க வரட்டி வரட்டி தமிழ்நாட்டுல அடிச்சாலும் திரும்ப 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 வர்றாங்க பார்த்தீங்களா. உண்மையிலேயே அந்த ஹார்ட் ஒர்க்கிங், அதுக்கு நான் அடிமை ஆயிட்டேன். எப்படி ஒர்க் பண்ணணும் விடாம, எவ்வளவு கடைசி வரைக்கும் அந்த தன்னம்பிக்கையை இழந்துடக்கூடாதுன்னு தனியா நின்று போராடுறாங்க பத்தியலா. அதுக்காகவே கொஞ்சம் நம்ம அதை கன்சிடர் பண்ணலாம். ஆஹ் பாப்போம், அப்பதான் ஒரு ஆரோக்கியமா இருக்கும். இவங்க அரசியல் பண்ணலன்னா உங்களை திமுகவுக்கு போர் அடிச்சிரும்பா. நமக்கு என்னடா இது, எதற்கு ஒட்ட உறவா இல்ல, இப்படி அனாமத்தா நின்று ஜெயிச்சுட்டு போறான்ற ஒரு ஃபீல் நமக்கு வந்துருமா இல்லையா? வரட்டும், நல்லா தான் இருக்கு. ஐயா அமித்ஷாவோட பயணம் வெற்றி பெற தமிழ்நாடு சார்பாக எங்களது வாழ்த்துக்கள். நன்றி.